ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ப்ரொடக்ஷனில் வெளிவந்திருக்கும் செயோன் படத்தோடைய ஒரு 3 நிமிட குறுந்தொகுப்பு தான் வந்து பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங். அதுலேயும் விருமன் அப்படின்ற மாதிரி யாரா கேரக்டரைசேஷனாக இருக்கட்டும், கருமாத்தூர் காட்டுக்குள்ள அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து விருமாண்டியில் வரும், விருமாண்டிங்கிற பேரும் வந்து வருது. ஸோ இது வந்து ஒரு பேரலாக ஒரு யூனிவர்ஸ் மாதிரி கொண்டு வர போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் விருமாண்டி மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, செயோன் படத்தை வந்து நம்ம பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா விருமாண்டி அளவுக்கு இல்லை. பட் வீர தீர சூரன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் படம் வந்து தெரியுமா, அந்த ஒரு வைப் வந்து கண்டிப்பாக கிரியேட் ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் அதுக்குள்ளேயே நிறைய பேர் கம்பேரிஷன், நிறைய ஹேட்ஸ் இந்த படத்துக்கு வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி முதல் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேச போகிறோம். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரே ஒரு ஹெல்ப், நம்ம சேனல் வந்து அடுத்த கட்டம் நகர்வது அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஸோ ஆஃபீஸ் வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன், கமல் சாருக்காகவும் சரி, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பர்சனல் சேனலுக்கும் வந்து ஒரு அடுத்த கட்டம் வந்து போகிறதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு சப்போர்ட்டு தான். ஒரு ஆஃபீஸ் வந்து பிளான் பண்ணுறேன் போடுறதுக்கு. ஸோ மேபி உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்து ஹெல்ப் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் UPI ID இருக்குது, அது மட்டும் இல்லை அக்கௌண்ட் நம்பர் இருக்குது. ஸோ முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இது வந்து கன்ஃபார்மாக நீங்கள் பண்ணணும்னு இல்லை, பட் முடிஞ்சால் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் ஆஃபீஸ் போட்ட பிறகு கேமரா இருக்குது, லேப்டாப் இருக்குது, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால கேட்குறேன், முடிஞ்சால் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சேயான் பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஒரு டீசர் தான். நம்ம பார்க்கும் பொழுது நல்ல ஒரு வைப் இருந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஜோனில் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருமாண்டியோடைய ஃபீல் வந்து இருக்குன்றாங்க. பட் சத்தியமாக எனக்கு அந்த மாதிரி வந்து தெரியவே இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் உங்களுக்கு அப்படி தோணுச்சா அப்படிங்கிறத ஆனஸ்ட்டாக சொல்லுங்கள். ஏன்னா நான் ஹானஸ்ட்டாக கேட்குறேன், விருமாண்டி எஃபெக்ட் வந்து வந்துச்சா இந்த டீசர் பார்க்கும்போது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சில பேர் அதை வந்து போட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் என்னன்னா கமல் சார் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் வரப்போறாரு, ஏன்னா விருமாண்டின்றாங்க. ஸோ மேபி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விருமாண்டியாகவே வந்தாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கமல் சார் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போயிட்டாங்க ஒரு ஜோனுக்குள்ளே. பட் அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், சரி, அது நம்ம வந்து அப்புறம் பேசுவோம். பட் இருந்தாலும் இதில் ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது, நீங்கள் பார்த்தீங்களா, சாமி இல்லைன்றவன் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இந்த டைலாக் வந்து RKFA இது வரும். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமி ஆடுறதே அவர் தான் அப்படின்னோடனே நம்ம ஆண்டவர் கமலஹாசன் அவர்களுடைய பேர் வரும். அடுத்து அட்ரா அப்படின்னோடனே சந்தோஷ் நாராயணன் பேர் வரும். இவன் தான் பட்டாளத்துக்கும் பூஜைக்கும் வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தான கொண்டு போய் அந்த மாதிரி வந்து பட்டாளம்னா இது நம்ம அமரன், ஒரு பக்தினா வந்து பராசக்தி, அது அவர் அதை வந்து இவர் வர சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதுரை பாஷையில் முடிக்கிறார் சிவகார்த்திகேயன். அப்படியே டான்ஸ் ஒரு மாதிரி ஆடிட்டு சாமி ஆடுவாங்கல்ல அந்த மாதிரி ஆடிட்டு இந்த வரண்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அப்போ வந்து டேரக்டரோட பேர் இதில் வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மற்றபடி படத்தில் அந்த அளவுக்கு சிவகார்த்திகேயன் வந்து மேட்ச் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவருக்கு காமெடி அந்த மாதிரி தான் செட் ஆகுது. அமரன் ஏதோ வந்து ஓரளவு செட் ஆயிடுச்சு அப்படின்னா கூட கமல் சார் எங்கே வந்து அவருடைய ஆக்டிங் ப்ளஸ் அவரோட டெடிகேஷன் பார்த்துருக்காரு அப்படின்னா ரெமோன்னு ஒரு படம் நடிச்சார் தெரியுமா சிவகார்த்திகேயன். அதுலேருந்தே கமல் சாருக்கு வந்து சிவகார்த்திகேயன் மேலே ஒரு இது. ஏன்னா லேடி கெட்டப் போட்டு அசால்ட்டாக நடிக்கிறது அப்படிங்கிறது ஈஸி கிடையாது. அந்த படத்தை வந்து கேரி பண்ணியிருப்பார். ஸோ அதில் ஒரு இது. அப்புறம் அமரன் படத்தில் அந்த ஷோல்டர்லாம் ஏற்றிட்டு ஒரு பாடியை டெவலப் பண்ணார்ல, அதில் வந்து கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகிட்டார் கமல் சார். அப்படிப்பட்ட ஒரு நபர் தான். ஆக்டிங்கில் அவருக்கு இம்ப்ரெஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் பெஸ்ட் ஆக்டரான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவருக்கு வந்து காமெடி ஷேட்ஸு ரஜினி சார் மாதிரி தான் மேக்ஸிமம் இருக்குது. ஒரு மாஸ் புள்ளின்னு சொல்ல முடியாது. அதுக்குன்னு ரஜினி சார் கம்பேர் பண்ணால் மாஸ் புள்ளின்னு சொல்ல முடியாது. பட் நான் எப்படி சொல்கிறேன்னா பாதி ரஜினி முக்காவாசி, அதாவது கால்வாசி கமல் அப்படிதான் வந்து இருப்பார். சிவகார்த்திகேயன் கம்பேர் பண்ணும்போது அப்படி தான் தோணுது எனக்கு. டக்குன்னு பார்க்கும்போது பாதி ரஜினியாகவும் கால்வாசி கமல். சரியா? கமல் சாரை வந்து நம்ம இதே பண்ண முடியாது, இதில் நான் கம்பேரிசனே கொண்டு வரல. நிறைய பேர் அது கேட்குறீங்கன்றதுனால தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அந்த மாதிரி தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். பட் இன்னும் மெனக்கிட வேண்டும். நிறைய இடத்துல மேட்ச் ஆகாமல் இருந்துச்சு. அந்த வாய்ஸுக்கும் சரி அவருடைய மாடுலேஷனுக்கும் சரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு அப்படி தோணுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுது இந்த படம் பார்க்கும் பொழுது, வைப் இருக்கா, எப்படி வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுதான் எனக்கு மெயினாக ஆர்கேஎஃப்லேருந்து வந்திருக்கு. பட் இதை வந்தவொடனே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க இது, எங்களுக்குலாம் எதுவும் கிடையாதாங்க, அவங்களுக்கு மட்டும் அப்டேட் கொடுக்குறீங்க, எங்களுக்கு எதுவும் கிடையாதா, KH237 கிடையாதா, இல்லை அடுத்த படங்கள் எங்களுக்கு அடுத்து KH238 கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் கமல் சார் ரசிகர்கள் வழக்கம் போல புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரி விடுங்க என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் வந்து இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து நம்ம என்ன ஆறுதல் தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். சரி, ஸோ இந்த படத்தை தயவு செஞ்சு விருமாண்டியோட கம்பேர் பண்ணாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷ் பண்ணுறாரு நம்ம எஸ்கேவை. இன்னைக்கு அவர் பர்த்டே, அதனால தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா உழைப்பு ப்ளஸ் உன்னுடைய டெடிகேஷன் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு, ஸோ அதனால் நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகணும் கண்டிப்பாக. உங்களுக்கு புரியுதா? கமல் சாரும் அதை பார்த்துருக்காரு. ஸோ ஹீஸ் டெவலப்பிங், அவ்வளோதான். அது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அதை வந்து அவர் அழகாக சொல்லியிருக்காரு. அப்புறம் அமரன் டைம் கூட சொல்லியிருக்காரு, இவருடைய எஃபர்ட் வந்து கமல் சார் வந்து பாராட்டினார். இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா கமல் சார் வந்து யாரையும் அவ்வளோ சீக்கிரம் வந்து எளிதாக பாராட்ட மாட்டார். அப்படி பாராட்டினார்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஏதோ ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அது ஒன்று நடந்துச்சு. அப்புறம் 2021 தேர்தலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் மகளிர் உரிமை தொகையை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் தான். அதை திமுக வெற்றி பெற்ற பின் செயல்படுத்தியது. இப்போ அதிமுக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிமுக வெற்றி பெற்றாலும் அந்த உரிமை தொகையை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விதை யார் போட்டது? கண்டிப்பாக கமல் சார் தான் போட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். ஸோ சூப்பராக வேற லெவல். அடுத்து KH238 announcement அடுத்த வாரமாங்க. அனௌன்ஸ்மெண்ட்னா அந்த டீசர் எடுத்தாங்களா அதுவான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஜஸ்ட் வந்து கமல் சார் ரஜினிகாந்த் பண்ணுறாங்க, டேரக்டர் யாருங்கிறது ரிவீல், அது மட்டும்தான் நடக்க போகுது. ஸோ இது ஏற்கனவே நமக்கு வந்துருச்சு. பட் இருந்தாலும் அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று இருக்குல்ல, அவங்க வாயாலே அதை சொல்லி முடியுது, அது ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் வந்து கிரியேட் பண்ணும். அதனால் அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். சரியா, இது ஒன்று நடக்க போகுது. அடுத்து மக்கள் நீதி மையத்தில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருடைய மியூசியம் வந்து பார்க்க போனார்ல, அதை இப்போதான் வந்து அப்டேட் பண்ணுறாங்க. அவர் பார்த்து 3 நாள் ஆகி போச்சு. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை பார்க்குறாங்க பாருங்க. ஆனால் பரவாயில்ல, ஒரு வாரம் அப்புறம் தான் அப்டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் எடிட்டர் யாரோ புதுசாக வந்திருக்காங்க போல தெரியுது. 3 நாள் கொஞ்சம் தயவு செஞ்சு அவர் அங்கே போனார்னா லைவ்லேயே கொடுக்க பாருங்க. இல்லை டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா உடனே வீடியோ கட் பண்ணி ஒரு 2-3 மணி நேரத்தில் போட பாருங்க. அப்போ தான் வந்து கட்சி வளரும். சும்மா இப்படி உட்காந்து வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒன்றும் இல்லை. IT wing கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, யாரும் கேட்குற மாதிரி தெரில. சரி விடுங்க, இதை பார்த்து எனக்கு இன்னமும் வந்து நானே போட்டேன், நான் ஐடி கூட கிடையாது இத்தனைக்கு, நானே நியூஸ் பண்ணிட்டேன். சரி, அடுத்து டார்ச் லைட் சிம்பிள் கமல் சாருக்கு பாண்டிச்சேரியிலையும் கிடச்சிருச்சு, சென்னையிலையும் கிடச்சிருச்சு அப்படிங்கிறது தான் வேற லெவல். அடுத்து சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணி ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்க போறாராம், கடைசி படமா அதுதான். அதில் கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ண போறாராம் அப்படிங்கிறது இப்போ லேட்டஸ்டான ஒரு அப்டேட். ஓகேங்களா? இது வந்து இப்போ நிறைய சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், நமக்கு தெரியாது. பட் இது ஒன்று சொல்கிறாங்க. அடுத்து திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் அவங்களுடைய தேர்தல் இப்போ வரப்போகுது. அதுக்காக கமல் சாரை ஃபுல்லாக மீட் பண்ணி ஒரு விஷயம் வந்து கேட்டிருக்காங்க, பேசியிருக்காங்க, ஒரு டிஸ்கஷன் வந்து போயிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ மிரண்டாங்க கமல் சாரோடைய இன்புட்ஸ்லாம் கேட்டு, என்னடா இவர் இப்படி சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க கமல் சாருங்கிறப்ப இன்புட்ஸ் இருக்காதா? சும்மா வந்து உட்காந்துட்டு இருப்பாரு. நீங்கள் பார்க்க வர்றதுக்கு இப்படிலாம் நீங்கள் பண்ணுங்க, இந்த மாதிரி மாற்றுங்க, ஜெயிச்சிங்கன்னா இப்படி பண்ணுங்க, இதெல்லாம் வந்து பெண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் உட்காந்து செதுக்கிட்டாரான். எல்லாம் மிரண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். எல்லாத்துலேயும் கமல் சார் வந்து எல்லா துறையிலையும் ஒரு எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதை நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா பிரசங்கம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் அமைதியாக வந்து இருக்கேன் அப்படிங்கிறது தான். சரி, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்து இன்னொரு வீடியோவில் நாளை நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.